தமிழ் வணக்கம். பாருங்கப்பா, நம்ம இன்றைக்கி வந்து ஒரு மூணு மூலிகை செடியை பார்க்க போகிறோம். மூணு மூலிகை செடின்னா இது பாருங்கப்பா, இதான் முடக்காத்தான். இந்த முடக்காத்தான் காய் பாருங்கள், எவ்வளோ எவ்வளோ பெரிய காயாக இருக்குன்னுட்டு பாருங்கள். இது நல்ல கலராகவும் எவ்வளோ எவ்வளோ பெருசாகவும் இந்த காய் இருக்குது. இது பார்க்கவே அற்புதமாக இருக்குது. இந்த காயெல்லாம் எங்கே நான் இவ்வளோ நாளாக பார்த்ததில்ல, இவ்வளோ இவ்வளோ பெருசில் காய் பார்த்ததில்ல. அதனால இந்த காய் சிக்கி இலையெல்லாம் பாருங்கள், முடக்காத்தான் முடக்காத்தான் இலை தான், வேறு எந்த இலையும் மாற்றம் கிடையாது. பாருங்கள், முடக்காத்தான் கொடி, முடக்காத்தான் இலை, அருமையான முடக்காத்தான் கொடி, அப்புறம் முடக்காத்தான் இலை பாருங்கள். இது தலை தலைன்னு எப்படி இருக்குன்னுட்டு இந்த முடக்காத்தான் கொடியில் இப்படி காய் காய்ச்சிருக்கு. காய் சட சடையாக நிறைய காய்ச்சிருக்கு, கொஞ்சமெல்லாம் காய்க்கலை, எவ்வளோ காய் காய்ச்சிருக்கு பாருங்களேன். இந்த முடக்காத்தான் பானிங்கெல்லாம் பார்த்தீங்களா பார்க்கலையே தெரியல. இது ஒரு வேலியில் இருந்துச்சு, எனக்கு பார்க்கவே ஒரு அற்புதமாக இருந்துச்சு. எப்போ முள் பார்க்கவே அற்புதமாக இருந்துச்சு. அதனால நான் வந்து பிச்சுட்டு வந்துட்டேன். அருமையான முடக்காத்தான் பாருங்கள். இந்த முடக்காத்தான் கீரையை தான் பறித்து அடை செய்யணும், அதுக்காண்டி பிச்சுட்டு வந்துட்டேன். பாருங்கள், அருமையான ஒரு முடக்காத்தான். இந்த முடக்காத்தான் இருக்கட்டும். அடுத்து போடுறதுங்க, இது சீமை முடக்காத்தானா இருக்குமோ என்னமோன்னு எனக்கு சந்தேகமாக இருக்குது. ஏன்னா கத்திரிக்காயில் சீமை கத்திரிக்காய், புடலங்காயில் சீமை புடலங்காய், நெல்லிக்காயில் சீமை நெல்லிக்காய், அது மாதிரி முடக்காத்தான்லேயும் சீமை நெல்லி முடக்காத்தான் இருக்குமோ அப்படின்னு ஒரு சந்தேகம். அடுத்து பாருங்க, நம்ம நாட்டு இது நாட்டு முடக்காத்தான். நம்ம வந்து இயற்கையாக உள்ள முடக்காத்தான். இந்த இந்த முடக்காத்தான் தான் நம்ம வந்து யூஸ் பண்ணியிருக்கோம், நிறைய யூஸ் பண்ணியிருக்கோம் இந்த முடக்காத்தான். இந்த முடக்காத்தான் செடி இந்த கொடியிலேருந்து இவ்வளோ இலையை தான் பிச்சு ரசம் வச்சுருக்கோம், அடை செஞ்சுருக்கோம், தோசை மாவில் போட்டு சாப்பிட்டு செஞ்சுருக்கோம், எல்லாமே இதில் தான் போட்டு செஞ்சுருக்கோம். இருந்தாலும் இது நான் இது தெரிஞ்ச விஷயம், நாட்டு முடக்காத்தான்னு எல்லா மக்களுக்குமே இது தெரியும். இந்த முடக்காத்தான் இந்த முடக்காத்தான் மக்களுக்கு தெரியுமோ தெரியாதோ அது எனக்கு தெரியாதுப்பா, நீங்கள் தான் அதை சொல்லணும். இந்த முடக்காத்தானில் இவ்வளோ பெரிய காய், இந்த பா காயை பார்க்கவே ஆசையாக இருக்குது பாருங்கள். இந்த முடக்காத்தானில் காய் கொஞ்சம் தான் இருக்குது, நிறையா காய்க்கும் இதுலையும். இது இப்போ இந்த வெயில் காய வேண்டி கொஞ்சமாக காய்ச்சிருக்கு. இதுலேயும் கொல கொலையாக காய்க்கும் பாருங்க, கொல கொலையாக காய்க்கும். இதுலேயும் இது மாதிரி காய் காயாக காய்க்கும் பாருங்கள். இந்த காயும் இருக்கும். இதில் உள்ள காயெல்லாம் இந்த பாருங்கள் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்களேன். இந்த முடக்கத்தான் காய், முடக்கத்தான் காய் நல்லா நெத்தாக விளைஞ்சது எடுத்து வச்சுருக்கேன் நான். இந்த முடக்கத்தானுக்குள்ளே இதை எடுத்து நெத்தாக எடுத்து துவையல் செய்யலான்ட்டு நான் எடுத்து வச்சுருக்கிறேன் பாருங்கள்.
எடுத்து காய வச்சு இதை நான் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இது எடுத்து வச்சுருக்கேன். ஆனால் இந்த முடக்கத்தான் தான் நம்ம நாட்டு முடக்கத்தான், நமக்கு தெரிஞ்ச விஷயம். முடக்கத்தான் கொடி நம்ம வந்து ரொட்டி செய்கிறது, ரசம் வைக்கிறது, முழங்கால் வலிக்கு கால் கை வலிக்கு இதை செய்வோம். இந்த முடக்கத்தான்லாம் நம்ம செஞ்சதே கிடையாது. நான் நான் எவ்வளோ செஞ்சு பார்த்துருக்கேன், இதில் செஞ்சதில்லை. இது பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்களேன். இந்த முடக்கத்தான் பார்க்கவே நமக்கு வித்தியாசமாக இருக்குங்க. பாருங்க, பார்க்கவே இந்த காயை பார்க்கும்போதே நமக்கு வித்தியாசமாக இருக்குது. இது இந்த இது கண்டிப்பாக இது சாப்பிட்டு பார்த்தேன். அந்த முடக்காத்தான் ரெண்டு முடக்காத்தான் இலையும் ஒரே மாதிரி தான் இருக்குது. டேஸ்ட் வந்து ரெண்டும் ஒரே ஒரே மாதிரி தான் இருக்குது. ஆனால் இந்த நாட்டு முடக்கத்தான் வந்து லை ரொம்ப கசப்பு இல்லை. இதில் கொஞ்சம் ஒரு நூல் கசப்பு தன்மை கொஞ்சம் அதிகமாக இருக்குது. வேறு ஒன்றும் இல்லை. இது ரெண்டு பேருக்கும் வித்தியாசம், இவங்க ரெண்டு பேருக்கும் இதான் வித்தியாசம். ஆனால் பார்க்குறதுக்கு நமக்கு அந்த காயை பார்க்கத்தான் ரொம்ப ஆசையாக இருக்குது பாருங்களேன். எவ்வளோ காய் காய்ச்சி கிடக்குது, இப்படி காய்ச்சி கிடக்குது, பயங்கரமாக காய்ச்சிருக்கு பாருங்களேன். இலை கொஞ்சம் தான், காய் நிறையா கொலை கொலையாக. இந்த காய் இங்கே பாருங்க, காய் கீழே கொட்டுது. இதெல்லாம் கொட்டிடுச்சு பறிக்கிறோன்ட்டு. இந்த முடக்கத்தான் வந்து அப்போ இதுக்கு பேர் என்ன வைக்கலான்னா, நம்மளாக பார்த்து ஒரு சீமை முடக்கத்தான்னு வச்சுக்கிற வேண்டியதுதான். சீமை முடக்கத்தான் கொடி இந்த விரையை போட்டு முளைக்க வச்சு போ வைக்கணும். அதனால இந்த விரையெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன், வீட்டில் வச்சு முளைக்க வச்சு வைக்கலான்ட்டு இருக்குது. இது ரெண்டுமே மூலிகை செடி தான். முக்கியமாக மூலிகையில் முக்கியமாக உள்ள மூலிகை, சித்த மருத்துவத்துக்கு உயர்ந்த மூலிகை, ஏழைகளுக்கு உயர்ந்த மூலிகை செடி, கால் வலிக்கு உடம்பு வலிக்கு எல்லாத்துக்கும் இது ரசம் வச்சு சாப்பிட்றதுக்குள்ள செடி. அடுத்து சளிக்கும் கூட இது ரொம்ப நல்லது தான். நெஞ்சு சளிக்கும் இது போகக்கூடிய பவர் இருக்குது இது ரெண்டுக்குமே. அதனால நான் கொண்டு வந்து உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். அந்த முடக்கத்தான் வித்தியாசமாக இருக்குன்னு தான் நான் போட்டு காமிக்கிறேன். அடுத்து பாருங்கள், கோவைக்கீரை. கோவைக்கீரை பாருங்களேன். கோவைக்கீரை ஒரு கொடி படுத்து கிடந்துச்சு. வித்தியாசமாக ஒரு கொடி நல்லா தலை தலைன்னு பறந்துருந்துச்சு. இந்த கோவைக்கீரை சாம்பார் வைக்கலாம். இதுதான் போட்டு நான் சாம்பார் வைக்கலான் இருக்கேன். கோவைக்கீரை சாம்பார் ரொம்ப ரொம்ப நாளாச்சு கோவைக்கீரை சாம்பார் வச்சு. இந்த கீரையை தான் பிச்சு போட்டு சாம்பார் போட்டு சாம்பார் வைக்கலான் இருக்கேன். கோவைக்கீரை சாம்பார் இதுவும் உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதில் காயெல்லாம் கூட ஒரு காய் இருக்குது பாருங்க, ஒரு காய் இருக்குது. இந்த நேரத்தில் ஒரு காய் இருக்குது. பூவு பூ பாருங்க. ஆனால் இந்த கோவைக்கீரை வந்து நல்லா கொஞ்சம் மொத்தமாகவே இருக்குது. இந்த கோவைக்கீரை ரொம்ப நைஸாக இருக்கும் சில கோவைக்கீரைங்க. இது மொத்த மொத்தமாக இருக்குது. இந்த கீரையும் நல்லா மொத்தமாக விளைஞ்சிருக்கு. இதுவும் நல்லா இந்த வேலியிலேருந்து தான் இதுவும் பிச்சுட்டு வந்தேன் பாருங்கள். இதுவும் மொத்த மொத்தமாக தான் இருக்குது இந்த கீரையும். ஆனால் இது கசப்பு அந்த கோவைக்கீரை மாதிரியே தான் இதுவும் இருக்குது.
அதனால் இந்த மூ இந்த கீரை கோவக்கீரையை தான் போட்டு சாம்பார் செய்யலாம்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். இந்த கீரையை நாளைக்கு பிச்சு போட்டு பருப்பு போட்டு சாம்பார் வைக்கணும். அடுத்து இந்த முடக்காத்தானை வச்சு அரைச்சி ரொட்டி தோசை மாவில் கலந்து செய்யலான்னு இருக்கிறேன். உங்கள்கிட்ட கொடியோடு செடியோடு போட்டு காமிச்சிட்டு தான் நான் செய்யணும். அதுக்காகத்தான் இப்படி பார்க்க அழகாக இருக்குது, எனக்கு ஆசையாக இருக்குது பாருங்கள். இது இவ்வளவு காய் இலை கம்மியாக இருக்குது, செடி காய் அதிகமாக இருக்குது. இதில் காய் இலை அதிகமாக இருக்குது, காய் குறைவாக இருக்குது. இவங்க மூணு பேர் பாருங்கள் எப்படி இருக்காங்கன்னுட்டு. இதெல்லாம் வந்து எவ்வளோ கிடைக்கத்தக்கன இந்த இதெல்லாம் வந்து நமக்கு எவ்வளவோ கிடைக்கத்தக்கன இந்த மூலிகையெல்லாம்.